சாதம் மிஞ்சிருச்சு மத்தியானம் கவலைப்படாதீங்க. ஒரு கப்பு சாதத்துக்கு நீங்கள் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக எவ்வளோ ர சாதம் இருக்கோ அந்த அளவுக்கு கரெக்டாக ரவை எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கூட குறையக்கூடாது, கொஞ்சம் கூட கூடக்கூடாது. எந்த பாத்திரத்தில் எடுத்தாலும் சாதம் அதே பாத்திரத்தில் ஒரு கப்பு ரவை எடுத்துட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து த தயிர் வந்து ஒரு அரை அரை எந்த பாத்திரத்தில் எடுக்கிறீங்களோ அதுக்கு அரைக்கு தயிர் எடுத்துக்கோங்க. ஏன்னா தயிர் வந்து புளிக்கு புளிப்புத்தன்மை வேணும்ன்ட்டு தோசை இமீடியட்டாக பண்ணுறோம். அதுக்கு வந்து புளிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த தயிர் ஊற்றிக்கிறோங்க. தயிர் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த பாத்திரத்தில் எடுக்கிறீங்களோ அதே பாத்திரத்துல தண்ணியும் ஒரு கப்பு. இப்போ டவரால் எடுத்திங்கன்னா அந்த ஒரு கப்பு ரவை எடுத்திங்கன்னா அந்த ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அதுக்கு மேலெல்லாம் தண்ணி ஊற்றிடாதீங்க. நல்ல தோசை ரொம்ப தண்ணியாக போயிடும். அதுக்காக இப்படி இது பண்ணிக்கோங்க. வேணா வந்து முக்கால் டம் முக்கால் டவராக ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வேணா தண்ணி ஊற்றிக்கோங்க அரைச்ச உடனே. இது நல்லா இருபது நிமிஷம் ஊறணுங்க. இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஊறிடணுங்க. அப்படியே மூடி வச்சுருங்க. இதெல்லாம் பெரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா நல்ல தோசை மாவு பதத்துக்கு நல்லா வந்துடுங்க. இதில் வந்து உப்பு போட்டு நம்ம ஊற்ற வேண்டியதாங்க. இதில் வந்து நான் வந்து இது குழிப்பணியாரம் பண்ணலாம் சாதத்தில், சப்பாத்தி கூட பண்ணலாங்க மிஞ்சி சாதத்தில். இதெல்லாம் நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம். உங்களுக்கு வந்து வெஜிடேரியன் எதுவாக இருந்தாலும் எதாவது செய்யணுன்னா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து தோசைக்கல் என்கிட்ட நான்ஸ்டிக் இல்லாதனால கொஞ்சம், ஆனால் நல்லா தான் வருது. இருந்தாலும் நான்ஸ்டிக்காக இருந்தால் அதுவே தூக்கிட்டு நல்லா மொறு மொறு மொறுன்னு மெலிசாக வரும். இது வந்து நீங்கள் நான்ஸ்டிக் இருந்தால் அதில் ஊற்றுங்க. நல்லா இதை பாருங்க தோசை எப்படி இருக்குது. இதுக்கு சாம்பார் இருந்ததுங்க பாருங்கள், செம்ம டேஸ்ட்டுங்க. அடாடாடா, சாப்பிட்டுது சாப்பிட்டு பார்த்தா தாங்க தெரியும். நீங்கள் இது மாதிரி பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து கமெண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எது வேணாலும் இனிமேல் சொல்லுங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன். ப்ளீஸ்.